குறிப்பாக பிரான்ஸில் நாளுக்கு நாள் மாறி வர அரசியல் சூழல், இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஒரு பக்கம் மக்களினுடைய மதிப்பு, அவங்களுடைய கருத்துக்கள் மதிக்கப்படுகின்றன அப்படிங்கிற பார்க்கிறோம். ஜனநாயகம் முழுமையாக மதிக்கப்படுகிறது அப்படிங்கிற நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அது வரவேற்கத்தக்கது. ஜனநாயக நாட்டில் அது மதிக்கப்படணும் அப்படிங்கிற இருக்குது. ஹோலிஸ்டிக்காக முழுமையான ஒரு புரிதல் பார்வை அப்படிங்கிறது கட்சிகளாய் வருகின்ற போது யாருக்கும் இருக்காது. கட்சி நிலைப்பாடுகள் தான் வரும். அது வளர்ந்த நாடுகளும் அதற்கு விதிவிலக்கல்ல அப்படிங்கிறத காட்டிக்கொண்டே இருக்கிறது. வளர்ந்த நாடுகள்னால இங்கே எல்லாம் நல்லா போகும் அப்படிங்கிறது இல்லை.
சமீப நாட்களில் தமிழகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது பெரியார் எதிர்ப்பு, இன்னொரு தமிழ் தேசிய ஆதரவு நிலைப்பாடு. அதே நேர் எதிராக வந்து ஈழத்தில் வந்து சிங்கள கட்சிகளும் தேசிய தலைவரை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பெரியார் எதிர்ப்பு அப்படின்ட்டு மனிதர்களாய் இருக்கின்ற போது ஒரு மனிதர் அல்லது தலைவர் அப்படிங்கிறவர் வந்து குறைநிறைகளோடு உள்ளவர். அதை நம்ம அடிப்படையில் ஏற்றுக்கிறோம். ஒரு தலைவரை பெரியாரை எதிர்ப்பது அப்படிங்கிறது அவருடைய பங்களிப்பை முற்றிலுமாக மறுத்துடக்கூடாது. அவருடைய குறைநிறைகள் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக அதையும் சொல்லணும். அது வந்து சுய ஆய்வுக்கு உட்படுத்துவதோ பொது ஆய்வுக்கு உட்படுத்துவதுங்கிறது சிறந்தது, அது தேவை. மொத்தமாக எதிர்க்கிறதா இல்லை எந்தெந்த தளங்களில் நாங்கள் இதிலிருந்து மாறுபடுகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல் ஒரு தலைவர்களை நம்ம விமர்சிக்கின்ற போது ஒரு தலைவருடைய முடிவுங்கிறது வந்து எப்போதுமே அந்த காலத்திற்கு உட்பட்டது. அந்த காலச்சூழலில் அவர் அந்த முடிவை எடுத்திருக்கிறார், அவர் தெரிந்து எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒன்று, இல்லை தெரியாமல் எடுத்திருக்கிறார் ஒன்று அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பெரியாரை பொறுத்தளவுக்கு ஏன் தமிழ் தேசியம் திராவிடத்திற்கு எதிராக போகுதுன்னு சொல்லி சொன்னால், மொழிவாரி மாநிலங்களாய் பிரிக்கப்பட்ட பிறகு எனக்கு என்னுடைய இனத்தின் பெயராய் நீ ஏன் தமிழ் என்று சொல்லாமல் திராவிடம் என்று சொல்லுகிறாய்? நீ திராவிட சித்தாந்தம் என்று வைத்துக்கொள். கம்யூனிசம் இருப்பது போல, கேபிட்டலிசம் இருப்பது போல, நீங்கள் சித்தாந்தமாக ஒன்று வச்சுக்க, ஆனால் என்மேல் மொழி திணிப்பு நடப்பது போல உன்னுடைய ஐடியாலஜிக்கலாக என்னை திணிக்காது. அது எங்கே தொடங்குதுன்னு கேட்டால், தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு I am a Dravidian stock அப்படின்னு போடுகிறார். அப்போ நாங்கள் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லுகிற போது, நாம் எல்லாம் திராவிடர் என்று சொல்லுகிற போது, ஏன் என்னுடைய இனத்திற்கான அடையாளத்தை எடுக்கிறாய், தேவை என்ன அப்படிங்கிற போது இயல்பாய் சந்தேகமும் கேள்வியும் எழுகிறது. இந்த கேள்வியினுடைய நீட்சி தான் தமிழ் தேசியம். என்னுடைய இனப்பெயரை நீ ஏன் எடுக்க வேண்டும்? உன்னுடைய சித்தாந்தம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னால் உன்னுடைய சித்தாந்தத்தை உன்னுடைய செயல்களால் கன்வின்ஸ் பண்ணு. அதான் யாரும் செய்யணும். அது கம்யூனிசமாக இருக்கட்டும், மார்க்சிசமாக இருக்கட்டும், மற்ற உலகில் வந்த எல்லா சித்தாந்தங்களுமாக இருக்கட்டும். எனக்கு ஒரு கட்டத்தில் அப்படி வருகின்ற போது இந்த திராவிட சித்தாந்தம் அது சொல்வதிலிருந்தும் செயல்படுவதிலிருந்தும் ரெண்டுக்குமான முரண்களை பார்க்கிறேன். அப்போ இனிமேல் எனக்கு அந்த சித்தாந்தம் வேண்டாம், அதை விட ஒரு மேலான சித்தாந்தம் எனக்கு தேவைப்படுகிறது. அதனால் நான் அதை கொண்டு நான் நகர்கிறேன். இந்த நகர்தலில் இதற்கு பங்களித்தவர்கள் பெரியாராகவும் இருக்கலாம். ஒட்டுமொத்தமாக நான் தள்ளிட முடியாது. அவருடைய பங்களிப்பை நான் வந்து எடுத்துக்கிறேன். ஆனால் முழுமையாக அவரை கடவுளாகவோ அவர் அன்றி இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை திராவிடம் புகுத்துகிறது. அதற்காக பெரியார் எதிர்ப்பு சொல்வதை விட திராவிட திணிப்பு, பெரியார் திணிப்புங்கிற தாண்டி திராவிட திணிப்பு என் இனத்தின் மீது தேவையில்லை. அது திராவிட ஐடியாலஜியாக இருந்தாலும் ஒரு ஐடியாலஜி என் மேலே திணிக்கக்கூடாது. அது என்னுடைய ஹியூமன் ரைட்ஸுக்கு அகென்ஸ்டானது. அது அரசு அமைப்பு கான்ஸ்டியூஷனுக்கு தந்திருக்கிற உரிமை. உலக நாடுகளினுடைய ஹியூமன் ரைட்ஸ் டெஃபினேஷனில் எந்த ஐடியாலஜியும் எந்த மதத்தையும் என்ன மேலே திணிக்கக்கூடாது என்னுடைய விருப்பம் இல்லாமல். என்னுடைய விருப்பம் இல்லாமல் அரசே அதை அரச பயங்கரவாதமாக நாம் எல்லாம் திராவிடர்கள் என்று சொல்லுகிற போது அது என்னுடைய உரிமை மீறலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அப்படி பார்க்க போனால் திராவிடத்துக்கு எதிராக நிற்கக்கூடிய தமிழ் தேசியத்தை சீமான் முன்மொழிகிற தமிழ் தேசியம் எதிர்காலத்தில் தமிழகத்தில் ஒரு ஆட்சியை அமைக்குமா? இல்லை தலைவர் பிரபாகரனை முன்மொழிந்து செய்யக்கூடிய அரசியல் எவ்வாறான ஒரு தாக்கத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தும்?
முதல்ல சீமான் அவர்களையும் மேதகு தலைவர் அவர்களையும் ஒரே நேர்கோட்டில் பொருத்துவதுங்கிறது தவறு. அது கொள்கை ரீதியிலையும் ஆளுமை விதத்திலையும் இது வந்து பாரதூர வித்தியாசங்களை கொண்டது. இரண்டு பேருமே கம்பேர் பண்ணவும் சொல்ல முடியாது. அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அது நம்ம ப்ரப்போஸ் பண்ணவும் கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் பர்சனல். அந்த ஆளுமை முன்னாடி யார், அதாவது அதை களத்தில் எடுத்து செல்கிறவர் யாரும் இல்லை அப்படிங்கிறதுல என்னுடைய முதல் நிலைப்பாடு.
பிரபாகரன் அவருடைய பேட்டிகளை நான் பார்த்ததுலேருந்து, நீ பெரியாரை முன்னிறுத்துகிறாய் திராவிடத்தினுடைய ஒட்டுமொத்த அடையாளமாய், மேதகு தலைவர் சொல்லிய இந்த தமிழ் ஈழத்தினுடைய தமிழ் தேசத்தினுடைய கொள்கைகளை அதனுடைய ஒட்டுமொத்த உருவாய் நான் பிரபாகரன் பாட்டார். இப்போ சீமான்கிறவரை நம்ம தள்ளி வச்சிடணும். பெரியாருங்கிறவர் ஒரு தனிப்பட்ட ஆளுமை, மேதகு தலைவருங்கிறவர் ஒரு தனிப்பட்ட ஆளுமை. இது மூணு பேரில் யார் பெருசு சிறுசு அப்படிங்கிறலாம் கிடையாது. சித்தாந்த ரீதியாக இவர் ஒன்று, இவர் ஒன்று, இவர் ஒன்று, இந்த மூணு பேரையும் பற்றியுமே நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணலாம். பாதக சாதங்கள் வருகின்ற போது யாரையும் யாரோடும் ஒப்பிடுவது அப்படிங்கிறதே கூடாது. மேதகு தலைவரனுடைய கொள்கைகள் அவர் சொன்னதை அவர் இருந்த வரைக்கும் செயல்படுத்தினார். ஆனால் நீ பெரியாரை முன்னிறுத்துகின்ற போது நீ சொல்வதை செயல்படுத்தலை. இந்த ரெண்டையும் நான் சொல்லுகிற போது திராவிடம் தமிழ் தேசியம் நான் முருகின்ற போது எனக்கு சொல்லி செயல்படுத்திய என்னுடைய தலைவர் மேதகு பிரபாகரன், அவரை நான் முன்னிலைப்படுத்துகிறேன், பெரியார் தேவையில்லை. அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
கருத்தியலை தாண்டி நான் என்ன கேட்க வர்றேன்னா, எதிர்கால அரசியலில் இப்போ நாங்கள் திராவிடம், தமிழுக்கு திராவிடம் தேவையில்லை, திராவிடத்தால் எங்களுக்கு எந்த, ஏன் தமிழை மறைத்து நாங்கள் ஏன் திராவிடம் சொல்லணுமான்னு கேள்வி எல்லாருக்குள்ளே இருக்கிற போது, தமிழ் தேசியம்தான் தமிழருக்கான தீர்வு என்றால் ஏன் தொடர்ச்சியாக திராவிடமே அந்த ஆட்சி நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது? தமிழ் தேசியத்துக்கான அந்த இடம் எங்கே போய் இருக்கிறது? ஏன் மக்களுடைய ஆதரவு அதில் குறைந்து வருகிறது?
50 ஆண்டுகள் ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு மைண்ட் செட்டை இமீடியட்டாக மாற்றணும் அப்படிங்கிறது முடியாது. அது எந்த பழக்கமாக இருந்தாலும் சரி. இங்கே தமிழக தேசத்தில் எப்படி நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், ஒரு தலைவரை நான் உள்வாங்கிட்டேன்னு சொல்லி சொன்னால் நான் எப்படியாவது அவர் முட்டு கொடுத்து காப்பாற்றிடணும் அப்படிங்கிற மனநிலை நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கிறது, திராவிட கட்சியிடம் இருக்கிறது. இது ரெண்டுமே தவறு. ஒரு தலைவரை விமர்சிக்கின்ற அல்லது தன்னுடைய கட்சிகள் செய்கின்ற தவறையும் ஏற்றுக்கொண்டு, ஓகே நாங்கள் ஒரு கட்டத்தில் சொல்லிட்டோம், இது தவறுன்னு எங்களுக்கு படுது, இனிமேல் நாங்கள் சரி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை தாண்டி, நான் இந்த கொள்கையில் இருக்கிறேன், அதனால் எப்படியாச்சும் நான் அதை வந்து பண்ணுங்கிற போது நம்ம வந்து ஒரு நம்ம எதிர்நோக்கி இருக்கிற இலக்கை நோக்கி அடைய முடியாது. ஏன்னு கேட்டால் எனக்கு எதிராக வர எல்லாத்தையும் அப்போ நான் வந்து தட்ட பார்ப்பேன், அது தேவையில்லையே அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்போ இது ரெண்டும் வந்து இப்படியே தான் அங்கே போவோம் அப்படிங்கிற மனநிலை ஓடிக்கிருக்கு.
இலங்கையில் மேதகு பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தி, அவரை முன்னிறுத்தி நடத்துகிற இந்த அரசியல் இப்போ தமிழ் மக்களை நோக்கி இப்போ பாராளுமன்றத்தில் கூட மேதகுவுக்கு வணக்கம் கூறி ஒரு எம்பி ஒருவர் தன்னுடைய பேச்சை ஆரம்பித்திருந்தார்.
ம்.
ஆனால் அவர் அனுரா அரசுக்குத்தான் ஆதரவையும் கொடுக்கிறார். இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஒரு சைடு அனுமதிக்கப்படாத இயக்கம் அப்படின்ற அறியப்பட்ட ஒருவரை பாராளுமன்றத்திலே அங்கீகரிக்கப்படுவதாய் அது அரசு குறிப்புகளை ஏறுகிறது. இது வந்து ஒரு ஆவணமாகவே மாறுகிறது. அப்போ அரசு குறிப்பிலிருந்து அவங்க எடுக்க சொல்லலை அப்படின்னு கேட்டால் இது உலக நாடுகள் முன்பாக அவர் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு தலைவராக இருக்கிறார். மேபி லேட்டராக இருக்கலாம். இப்போ மார்க்ஸ் கூட தன்னுடைய காலத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை, இறந்த பிறகு அங்கீகரிக்கப்படுகிறார். அவர் மீது வைத்த கலங்கங்கள் நீக்கப்படுவதற்கு ஏதோ ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ்னு எடுக்கலாம். ஆனால் அதை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துகிறாருன்னு சொல்லி சொன்னால் அதை கேள்விக்கும் உட்படுத்தணும்.
நிச்சயமாக.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து பிஹெச்டி முனைவர் ஆய்வு படிச்சிட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து திருச்சபை சட்டம் பற்றி படிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஏற்கனவே இருக்கிற சிவில் அமைப்பு சட்டம், திருச்சபை சட்டம் ரெண்டுக்குள்ள வேறுபாடு எப்படி இருக்கும்?
திருச்சபை சட்டம் சிவில் சட்டம் அப்படின்னு பார்க்கின்ற போது திருச்சபை எல்லா இடங்களிலும் இருக்கிறது, எல்லா அரசுகள் மத்தியிலும் இருக்கிறது. அது ஜனநாயக நாடுகளான இலங்கை, இந்தியாவில் இருக்கிறது, கம்யூனிச நாடுகளான சைனாவிலும் இருக்கிறது, கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரியான அமெரிக்காவிலும் இருக்கிறது. ஆனால் திருச்சபை அப்படிங்கிற அமைப்பு உலகம் முழுமைக்காக ஒன்றினால் ஒருங்கிணைக்கப்படுகிறது. சிவில் சட்டத்தினுடைய நோக்கம் லா அண்ட் ஆர்டர் பாதுகாக்கப்படுவது, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படணும். திருச்சபை சட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் அப்படிங்கிறது ஆன்மாக்களினுடைய மீட்பு. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, civil law concerns this world, canon law concerns the other world. என்னட்டா இங்கே இருக்கிற நாட்டு சட்டம் இந்த வாழ்வுக்கானது. திருச்சபை சட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் மேல் வாழ்வுக்கானது. ஆனால் மேல் வாழ்வு எங்கே ஒருங்கிணைக்கப்படும்னா இங்கே ஒருங்கிணைக்கப்படுவது. அப்போ எங்கு சிவில் சட்டத்தோடு இணைந்து செயல்படணுமோ அங்கே செயல்படுறோம். எங்கு சிவில் சட்டம் அது மாறாய் செல்கிற போது அதை எதிர்க்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சட்டம் வந்து திருச்சபையினுடைய கொள்கைக்கு முரணாக இருக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது சொல்லுவோமே, மரண தண்டனை. மரண தண்டனைங்கிறது வந்து இன்னும் நிறைய நாடுகள் இருக்குது. திருச்சபை சட்டம் மரண தண்டனை கூடாதுன்னு சொல்லுது.
ஏன் அப்படின்னு கேட்டால், எவ்வளோ பெரிய இதுவாக இருந்தாலும் மனித உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். எக்ஸப்ஷன்ஸுங்கிறது வேறு, மனித உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்போ ரெண்டுக்குமான நெருடல் என்ன? அப்போ திருச்சபையின் நோக்கம் என்ன? ஏய், அதெல்லாம் வந்து ஏதாச்சும் காரணம் சொல்லி ஒருத்தனை கொல்லணும்னு தேடாது. ஆன்மாக்களுடைய மீட்பு அல்லது மனிதன் எப்படி எந்த அளவுக்கு பக்குவப்படணும்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த மரண தண்டனையை கூட நம்ம ஒழிப்பதற்காக எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது. அப்போ திருச்சபை சட்டமும் சிவில் சட்டமும் ஒன்றை ஒன்று எதிர்கொள்கிறது. இதில் வந்து இந்த தேடலுக்கான பயணத்தையும் தொடங்கி வைக்கிறது தான் திருச்சபை சட்டமாக நான் பார்க்கிறேன். பொதுவாக நாம் தமிழர்களாய் ஒன்றிணைகின்ற போது நம்மை ஒன்றிணைய விடாமல் தடுப்பது எது? அதற்கு நான் தனிப்பட்ட விதத்தில் நானும் காரணமாக இருக்கின்றேனா அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொருத்தரும் கேட்கிறோம். அப்படின்னா அது ஒன்றாக இருக்கிறதா பலவற்றாய் இருக்கிறதாங்கிற ஆராயம். நான் தமிழ் சமூகமாய் இணைவதற்கு எனக்கு தடையாய் இருப்பது எது? அல்லது என்னை சுற்றி இருப்பவர்களில் நான் எதை தடையாய் பார்க்கிறேன்? இதை களைவதற்கான முயற்சிகள் என்ன? இதை எடுத்தால் இன்னும் நலமோடு வாழலாம். அப்படி இல்லைன்னுட்டா தனித்தனி குடும்பங்களாக தனித்தனி மனிதர்களாக வளம் பெற்று போகலாம். ஒரு தமிழ் குடும்பமாக இணைந்து போவதற்கான சாத்தியங்களை நம்ம குறைத்து கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறது. அதற்கு அடிப்படையில் இருப்பது அது எங்கு இருந்தாலும் அது சாதிய மத அந்த வேறுபாடுகளும் அதோடு இணைத்து பொருளாதார காழ்ப்புணர்வும் ஒரு சில நேரங்களில் எழுகிறது. இந்த காழ்ப்புணர்வுகள் ஒரு இனத்தினுடைய வலிமையை குறைக்கும். அது கேபிட்டலிசத்தை நோக்கி போகும். அது தமிழருடைய அறமாய் அமையாது. கேபிட்டலிசத்தில் தான் அதனுடைய ஆண்டர்பிரனர் மாத்திரம் மகிழ்ச்சியாக இருப்பார், ஒர்க்கர்ஸ்க்கு மினிமம் தரப்படும். அப்போ நீ முன்னேறிக்கொள் அப்படி என்பது கிடையாது, இணைந்து முன்னேறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அறமாய் இருக்கணும். தமிழருடைய அறமாய் பார்க்கிறேன். தடுப்பது எது, வளர்க்க வேண்டியது எது அப்படிங்கிறது தனி மனிதனாய் நாம் சிந்திக்கின்ற போது சேர்ந்து வளரலாம்ட்டு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக அருட்தந்தை அவர்கள், நன்றி உங்களுக்கு. அருமையான ஒரு உரையாடலை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு.